வெளிவடக்கு காணி பிடிவிக்கப்படாத மக்கள் சார்பாக இங்கே வந்திருக்கிறோம் எங்களது இருபத்தோராந்தேதியிலிருந்து காணி பிடிப்புக்கான அமைதி வழிவழி போராட்டம் மயிலட்டியிலே மக்களால் முன்னெடுக்கப்பட்டது அதற்கு தகுந்த பதில்கள் கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதம் தேதி ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக ஒரு அமைதி வழி போராட்டத்தை நடத்தி ஜனாதிபதி மாளிகைக்கு சென்று சென்றோம் அதற்கு எங் அதற்கும் எங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை காரணம் என்னென்னா வலிவடக்கு என்றொரு இடம் இருக்கிறது ஜனாதிபதி மாளிகையை செய்ய சேலத்தில் இருக்கிற செயலாளர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது அதற்கான ஆதாரங்கள் அவையிட்ட இல்லை இங்கே இருந்து எங்களுடைய அதிரச அரச அதிகாரிகள் கவன காரணமாக அறிவிக்கவில்லையோ அல்லது வேணுமெண்டோ தெரியாது அதற்கான ஆவணங்களை அங்கே அவையில் சமர்ப்பிக்கவில்லை அதன் காரணம் அவர்களுக்கு பலிவடக்கு என்ற யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்குது என்ன பிரச்சனை இருக்குது என்று தெரியாது இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வர்த்தகமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டும் அது இன்னும் அவைகளுக்கு தெரியாமல் இருக்கிறது அதற்கான பூர்வாங்க வேலைகள் செய்யவில்லை காணி விட்டு விடப்பட்டிருக்கிறது ஆனால் விடப்பட்ட ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் காணியிலே இன்னும் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் இன்னும் விடா விடுபடாமல் இருக்கிறது அந்த விடுபட்ட மிகுதி காணியும் அரசகாணியாகவே இருக்கிறது அந்த வர்த்தகமானிய அறிவித்தல் சட்டபூர்வமாக விடுவிக்கப்படும் வரைக்கும் அந்த காணி அவ்வளவுமே அரசகாணியாக தான் இருக்கும் ஆகவே அந்த வர்த்தகமானிய அறிவித்தல் கட்டாயம் விடுவிக்கப்பட வேணும் அதே நேரம் எங்களுடைய மக்களுடைய தனியார் காணி முழுமையாக எங்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் அதற்கு எங்களை எங்களது போராட்டம் தொடரும் நாங்கள் இனி மேலதிகமாக இன்றைக்கு அரசாங்கத்தை வை சந்தித்திருக்கின்றோம் அவரும் அதற்கு சாதகமான பதில் கூறியதாக இல்லை காரணம் தாங்கள் அறிவித்திருக்கிறோம் அவியல் தெரியாது என்று சொன்னால் தங்களுக்கு தெரியாண்ட மாதிரி ஒரு தட்டிக்கலைப்பான பதிலையே சொல்லினோம் காணி பிடிவிக்கப்பட்டிருக்கு பிடிவிக்கப்பட்டிருக்குன்னா இந்த வர்த்தகமான அறிவித்தல் ரத்து செய்வதன் மூலம்தான் எங்களுடைய மக்களுக்குரிய உரிமையை உரிமை கிடைக்கும் நாங்கள் உறுதியை வச்சிருக்கலாம் ஆனால் அந்த உறுதி உறுதி வந்து இந்த வர்த்தகமான அறிவித்தலின்படி அரசகாணி ஆகவே இந்த உறுதியிலே எந்த விதமான பிரியோசனும் இல்லை ஆகவே இந்த வர்த்தகமானி அறிவித்தல் கட்டாயம் ரத்து செய்யப்பட வேண்டும் இதற்காக அரச அதிகாரிகள் சரி ஜனாதிபதி செயலகம் சரி சாதகமான பதிலை எங்களுக்கு தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம் வணக்கம் என் பேர் ஜாட்ஸன் ஆடோ நான் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மட்டும் சிவில் சமூக நிறுவனங்களுடைய நேபாளராக இருக்கிறேன் இன்றைக்கு உண்மையில் வந்து ஒரு நீண்ட காலமாக வடக்கில் வந்து வழிவடக்கு மக்களுடைய காணி வந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இலங்கை அரசினால் தேசிய பாதுகாப்புக்கென அபகரிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அந்த காணிய விடுத விடுவிப்புக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம் அந்த வகையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அதாவது ஐநாவுடைய ஆணையாளர் இங்கே இருந்த காலத்தில் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறு காம் தேதி வரைக்குமான அந்த காலத்தில் வந்து வழிவடக்கும் மக்களால் தொடர்ச்சியாக ஒரு கவனையை போன்று முன்னெடுக்கப்பட்டு நடந்து பெற்றது அது அவருடைய காதுக்கும் அது சென்றிருக்க வேண்டும் என்றதை நாங்கள் வலியுறுத்தி அது தொடர்பான ஆவணங்களை அவருக்கு சமர்ப்பித்திருந்தோம் அந்த காணி விடுதலையில் சர்வதேசமும் பொறுப்பு கூற வேண்டும் என்றதில் வலியுறுத்தி இருந்தோம் அதே நேரத்தில் அதன் தொடர்ச்சியாக இந்த காணி விடுவிப்பினுடைய அடுத்த கட்டமாக ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்னாக அத கோல்பேஸில் வந்து இங்கிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இருநூறு பேருக்கு மேல் அந்த ஜனாதிபதி செயலத்துக்கு முன்னுக்கு ஒரு கவன்ப்பை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம் எங்களுடைய காணியை உடனடியாக விடுதலை செய்ய என்று கடந்த அரசுகள் போல் இந்த அரசும் இது போக்கு சாட்டுக்கள் சொல்ல முடியாது இது காணியை விட்டே ஆகவே என்ற ஒரு உறுதிமொழியோட வந்த அரசு ஆகவே எங்களுடைய காணியை விடுதலை செய்ய வேணுமென்று அப்போதே அங்கிருந்த ஒரு ஐந்து பேரை போலீஸ் அதிகாரிகளினால் ஜனாதிபதியினுடைய மக்கள் தொடர்பு செயலத்தில் கூட்டி சென்றிருந்தார்கள் அங்கு அவர்கள் அங்கு போனபோது அங்கு ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட செயலாளர் நாங்கள் சந்தித்து இருந்தோம் அப்போது அவர் எங்களுடைய விடயத்தை கேட்டு அறிந்து கொண்டார் அதில் நாங்கள் பிரதானமாக வழிவடக்கில் இருந்து வந்தோம் வழிவடக்கில் இருந்து வந்திருக்கின்ற ஏதோ எங்களை யாழ்ப்பாணம் என்ற சொல்லை ஏதோ புதிதாக கேள்விப்படுறது போன்று அவருடைய செயற்பாடை எங்களுக்கு அவதானிக்கக்கூடோம் வழிவடக்கில் காணி விடுவிக்க அப்போது தான் அவர் தன் ஆவணங்களை தேடிய போது அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு கடிதம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினார் அதாவது வழிவடக்கு காணி மீட்போர் என்று சொல்லி ஒரு கடிதம் மட்டும்தான் இருக்கு அப்போ இதுவரைக்கும் வழிவடக்கிலிருந்து நடந்த கவன்ப்புகள் அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் ஜனாதிபதி வருகையின் போது மக்களால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் எங்கும் அவரிடம் பதிவில் நாங்கள் அவர்கள் எங்களுக்கு காண்பிக்கவும் இல்லை அது தொடர்பாக அவர்கிட்ட இருக்க வேண்டும் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்படையில் அதை இருந்த நேரம் தான் உடனடியாக ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் கடிதம் அனுப்புவதாக சொல்லி உடனடியாக எங்களை இருக்க வச்சு ரெண்டு மணிக்கு மனத்தியாலத்துக்கு மேலே உடனடியாக பாதுகாப்பு செயலகத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிச்சிருந்தார் அப்போது நாங்கள் முன் வச்சம் வழிவடக்கு மக்களுடைய காணி இன்று வரைக்கும் வந்து வந்த அது ஜனாதிபதி எங்களுடைய ஜாழ்ப்பாணத்துக்கு வருகை இருந்த ஜனாதிபதி பல தடவை காணியை விடுவிக்கிறேன் என்று சொன்னார் இன்று வரைக்கும் அதனுடைய முயற்சிகள் இல்லை அதே நேரத்தில் இன்று வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூன்று அஞ்சாம் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி கெசட் பண்ணப்பட்டிருக்கு ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணி இன்று வரைக்கும் இந்த கெசட் ஆளுகையில் இருக்கும் போது இங்கு வருகின்ற கடந்த கால ஜனாதிபதிகளாக இருக்கலாம் தற்போதைய ஜனாதிபதிகளாக இருக்கலாம் காணியை நாங்கள் இருநூறு ஏக்கர் விடுறோம் முன்னூறு ஏக்கர் விடுறோம் பாதையை துறந்திருக்கிறோம் என்று சொல்வது அத்தனையும் சட்டத்துக்கு உட்பட்டவை அல்ல சட்ட ஆளுகைக்குள்ள இந்த கசட் இருக்கிறது ஆகவே இன்று வரைக்கும் அந்த காணிகள் எதுவும் விடுவிக்கப்பட்டாலும் சட்ட ரீதியாக இன்னும் விடு விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அவருக்கு எடுத்துரைச்சோம் அதே போல நாங்கள் இன்று நாங்கள் மாவட்ட செயலாளரை சந்தித்தோம் மாவட்ட செயலாளருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தினோம் இந்த காணி இன்று வரைக்கும் மக்களுடைய காணி அவரிடம் கேட்டபோது இருக்கற ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இன்னும் விடுதலை செய்ய வேண்டியிருந்ததாக அவர் தெரியப்படுத்தினார் அதே நேரத்தில் நாங்கள் தெள்ளிப்பலை டிஎஸ்ஓபிஸுக்கு ஆர்டிஏ போட்டோம் அதில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் காணி இன்னும் விடுவிக்க வேணும் என்றதை அவங்க தெரியப்படுத்தினா நான் ரெண்டையும் ஒப்பிட்டு இப்போ இது மாவட்ட செயலாளரிடம் கேட்டேன் அவங்க ரெண்டாயிரத்தி எண்ணூறு சொல்கிறாங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க இடைக்க இருக்கிற முன்னூறைப் பெட்டிய தொடர்பினர் அப்போ இன்று வரைக்கும் அவரும் அதை கதைச்சு கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு நான் சொன்னேன் நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி இப்படி கதைக்க முடியாது கெசட்டில் இருக்கிறத தெளிவுபடுத்த வேணும் மக்களுக்கு இன்னும் ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணி விடு விடுவிக்கப்படையில்லை தான் சட்ட ஆவணம் அது சட்ட ஆளுகை இன்னும் இருக்குது அதை விடுத்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விடணும் என்று சொல்றது எல்லாம் அது பொருத்தம் அல்ல ஆகவே இந்த கெசட்டை வந்து உடனடியாக ரிமூவ் பண்ணி மக்கள கையில காணிய ஒப்படைக்கப்பட வேணும் அதே போல இன்று வரைக்கும் மக்கள காணியை நாங்கள் கலம்பு காரியாலயத்துக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம் இங்கேயும் சொல்லிக்கலாம் உங்களுடைய ஆவணத்துல வந்து எங்கேயாவது இன்று இராணுவம் பிஸ்னஸ் பண்றது மக்களுடைய காணியில் விவசாயம் செய்கிறது இதை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள் ஆண்டு கேட்க அவர்கள் அதை பற்றி எந்தவித தெளிவுபடுத்தலையும் எங்களுக்கு போதிய அளவு வழங்கவில்லை ஆகவே நாங்கள் இப்போ ஜன சந்தித்த எங்களுடைய செயலாளருக்கு சொல்லியிருக்கிறோம் தெளிவாக எத்தனை ஏக்கர் காணி இவர்கள் வந்து விவசாயம் செய்தார்கள் மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டியதுக்கு அப்பால இந்த கெசட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யப்பட வேணும் அதே நேரத்துல கேட்டிருந்தோம் எவ்வளவு காலத்துக்கு இந்த உங்களுடைய முன்னெடுப்பை செய்யப்படுறீங்கன்னு தனக்கு ஒரு மூன்று கிழமை கேட்டிருக்கிறார் தாங்கள் இது தொடர்பாக உடனடியாக ஜனாதிபதி செயலத்துக்கு மேலதிகமாக அனுப்பி வைப்பதாக முழு தகவல்களையும் அப்போ நான் கேட்டிருந்தேன் இப்போதான் புதுசாக ஆரம்பிக்கப்பட போகிறீங்களா ஆண்டு கேட்டு அப்போ இவ்வளவு காலமும் அது தொடர்பான ஃபலவ் இல்லையா ஆண்டு கேட்டிருந்தேன் அவர் ஜனாதிபதியையும் காணி விடுவிக்கப்பட்டு கேட்டவர் தான் கெசட்டை பற்றி கேட்கவில்லையாம் அப்போ அவருக்கும் இன்றைக்கு ஒரு கெசட்டை பிரதியை அவருக்கும் கொடுத்துட்டு வந்தோம் இந்தாருக்கு இந்த கெசட் என்று சொல்லி இத கவனத்தில் செலுத்த சொல்லி அதே நேரத்தில் இந்த மக்களுடைய காணியை வந்து விடுவிப்பதற்கு மட்டுமில்லை இந்த மக்களுடைய காணியை இவ்வளவு காலமும் இவர்கள் வைத்திருந்த காணிக்கு இழப்பீடும் வழங்கப்பட வேண்டும் மண்டதையும் அவருக்கு தெளிவுபடுத்தி இருந்தோம் ஏன் என்று சொன்னால் மக்களுடைய காணி இவ்வளவு ஏக்கர் காணி அது அது யாழ்ப்பாணத்தில் வந்து ஏனைய மாவட்டங்களுடைய அதிகமான தனியார் காணிகளை கொண்ட மாவட்டம் ஜாழ் மாவட்டம் அதில் வந்து வழி வடக்குள்ளே இருக்கிற மக்களோட உறுதி காணிகள் ஆகவே அவர்களுடைய காணி இவ்வளவு காலமும் நீங்கள் விவசாயம் செய்து வருமானம் கொட்டல்கள் கட்டி பல்வேறு உற்பத்தி நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டதுக்கு அந்த மக்களுக்கான இழப்பீடும் வழங்கி உடனடியாக இந்த கசெட்டர் ரிமூவ் பண்ணி இந்த காணியை வழங்க வேண்டும் என்றதை அவருக்கு தெரியப்படுத்தினோம் அதே நேரத்தில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் இந்த காணியை நீங்கள் தொட இது பண்ணிலை என்று சொன்னால் அனைத்து மக்களும் வந்து கூடாரம் அடித்து அங்கே தங்குவோம் என்றதையும் ஜனாதிபதியினுடைய பிரத்யேக செயலாளருக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம் நன்றி நீங்கள் எதாவது கேள்வி கேட்டால் நான் பற்றி சொல்லலாம் நீங்கள் என்ன இருக்குதுங்க லிட்டர் தாரிக்க கேசட் உங்களுக்கு தேவை என்ற படம் எடுத்துக் கொள்ளலாம் நாங்கள் அங்க கொடுத்த மகஜர் இருந்தாருங்க ஜனாதிபதி எல்லாத்தையும் கொடுக்காத மகஜர் இருந்தாருங்க